நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் ஒரு அருமையான பிளாட்டை கொண்டு வந்திருக்கேன். வடக்கு பார்த்த பிளாட்டு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி இருக்குது, நீளம் நாற்பத்தாறு அடி இருக்குது. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம ஐடி முக்கில் வர்த்தக சங்க நகர் இருக்குல்ல, அந்த வர்த்தக சங்க நகர் தான் வருது. ஏழு மீட்டர் ரோடு ஃபுல்லாக பாருங்கள், அங்கே வரைக்கும் வீடுகள் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக உதயாநகர், உதயாநகரோட பேக் சைடு வர்த்தக சங்க நகரில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். வடக்க பார்த்த பிளாட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் வச்சு யாரும் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிளாட்டை யூஸ் பண்ணிக்கிடுங்க. நல்ல கார் பார்க்கிங் போட்டு கட்டலாம். நாற்பத்தி ரெண்டு அடி இருக்கிறனால அழகாக இருபதுக்கு இருபது ஹால் போட்டு சைடு ரூம் போட்டு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வீடாக கட்டலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கணும்னா இப்போ இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு அடியை தான் ரெண்டாக பிரித்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பார்ட்டாக பிரித்து கூட ரெண்டு வீடாக கட்டிக்கலாம். நீங்கள் ஒரு பில்டராக இருக்கிறீங்க, ஒரு சின்ன ப்ராஜெக்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த இடத்த கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இந்த தென்காசியில் சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு இந்த இடத்த சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறேன். அதுவும் ஃபைனல் கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். தனி பட்டா இருக்குது, ஏழு மீட்டர் பாதை, அப்ரூவ்டு லேஅவுட்டு. இந்த பக்கம் உங்களுக்கு வீடுகள் இருக்குது, இபி லைன் வசதி எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்து வீடு கட்ட வைக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுற்றி ஃபுல்லாக வீடு தான். இதில் வீடு கட்டினீங்கன்னா ப்ராப்பராக லோன் வாங்குறதுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி தரேன். வீடியோ நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.